அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு எண்கள். அதில் பயிற்சி 1-2 ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். அதில் முதல் கணக்கு மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. 9/132 இன்ட்டு -11/3 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பெருக்கல், பின்ன பெருக்கல். பெருக்கலை பொறுத்த வரைக்கும் சுருக்க முடிந்தால் சுருக்கிட்டு அப்புறம் தொகுதியும் தொகுதியும் பெருக்கி தொகுதியில் இட வேண்டும். அது மாதிரி பகுதியும் பகுதியும் பெருக்கி பகுதியில் எழுதணும். இப்போ பாருங்கள், இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் 9/132 பெருக்கல் -11/3 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க, மூன்றாம் வாய்ப்பாடு ஓர் 3 3 3 9. அடுத்து பாருங்க, இது 11ஆம் வாய்ப்பாடு, இது ரெண்டு நம்பரும் அடிக்கலாம். ஓர் 11 11. இங்கே பார்த்தீங்கன்னா ஓர் 11 11 மீதி 2 22ல் 2 11 22. இப்போ அடுத்து இந்த 3ஐயும் 12ஐயும் அடிக்கலாம். ஓர் 3 3 4 3 12. இப்போ மிச்சம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 1 இருக்கு. ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸு 1 பை ஓர் 4 4. அப்போ இதுதான் வந்து இந்த கணக்குக்குரிய விடை, -1/4. சுருக்க முடிந்தால் சுருக்கிட்டு தொகுதியும் தொகுதியும் பெருக்கி தொகுதியில் போடணும். அதே மாதிரி பகுதியும் பகுதியும் பெருக்கி பகுதியில் இட வேண்டும். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.